திமுக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவோடு தான் 2009 தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் தலைமையில் அமைக்கப்பட்டது. அப்படி ஒரு சூழல் தான் எண்ணிக்கை வைத்து பார்க்கும்போது இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியிடம் இருக்கக்கூடிய அந்த 240, தெலுங்கு தேசம் இருக்கக்கூடிய 16, ஐக்கிய ஜனதாவுடைய 12, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டேவோட ஃப்ராக்ஷனில் இருக்கிற 4 என இந்த கட்சிகளோடு இணைந்து தான் ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இரு தரப்பும் இணைந்து 5 ஆண்டுகள் ஒரு ஸ்திரத்தன்மையான ஆட்சியை நடத்த வேண்டும் என்றால் தத்துவார்த்த ரீதியிலும் திட்டங்களை அமல்படுத்துவது, சட்டங்கள் கொண்டு வருவது போன்ற பல்வேறு விஷயங்களில் முரண்பாடுகள் இயல்பாகவே ஏற்படுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. கிட்டத்தட்ட தலைக்கு மேல் கத்தி தொங்கக்கூடிய ஒரு நிலையில்தான் இந்த 5 ஆண்டுகள் ஆட்சி நடைபெறும். நம்ம 99 2004 கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ராமர் கோயில் சார்ந்த இஷ்யூ, அதே போன்று பொக்ரான் அணுகுண்டு சோதனை சார்ந்த ஒரு பிரச்சனை, 2000ங்கள் நடைபெற்ற குஜராத் கலவரத்தை ஒட்டிய பிரச்சனைகள், ஃபாரின் ரிலேஷன்ஸ், அயல் நாடுகளுடன் உறவை மேம்படுத்துவது. நீங்கள் கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தோம் அப்படின்னா completely anti China, pro America அப்படிங்கிற ஸ்டாண்டுக்குள்ளே போயிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பாலஸ்தீன் இஷ்யூ எடுத்துட்டோன்னு சொன்னால் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. ஆனால் அதை அரசியல் ரீதியாக கூட்டணி கட்சிகளான சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா நிறைய கேள்விகள் இருக்குது. அப்போ இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ச்சியாக ஏற்படும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது, அந்த பிரச்சனைகளை இரு தரப்பினரும் பேசி தீர்ப்பது அப்படிங்கிறதுக்கு கோஆர்டினேட்டர் அப்படிங்கிற ரோல் வந்து தேவைப்படுது. இந்த இடத்துல தான் அதிகம் நினைவு கூறக்கூடிய தலைவராக மறைந்த சோசியலிஸ்ட் தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் நினைவு கூறப்படுறார். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ஒரு சோசியலிஸ்ட் லீடராக தன்னை வளர்த்தி கொண்டாலும் நேர் எதிர் சித்தாந்தத்துடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைவதற்கு 2 முறையும் 98ம் சரி 99 சரி 2 முறையும் கடுமையான முயற்சிகளை அவர் மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டம் கொண்டு வரப்படணும் அப்படின்னு கொண்டு வரப்பட்டு பிரதான கட்சி சொல்ல முடியாது, ஆனால் 12 நம்பர்ஸ் டிஎம்கே இருந்துச்சு. ஆனால் அவங்களுடைய பிரதானமான டிமாண்ட் ராமர் கோயிலை பற்றி அடுத்த 5 ஆண்டுகள் பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த டிமாண்டை பிஜேபி கிட்ட பேசி பிஜேபி கன்வின்ஸ் பண்ணி அந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தில் ராமர் கோயில் பற்றிய பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிற அஷூரன்ஸை வாங்க வைக்கிறார். அதே மாதிரி இன்னொரு தரப்பில் பெட்டி இஷ்யூஸ் சார்ந்த விஷயங்கள்ல ஆட்சி கவிழ்ப்பு போன்ற த்ரெட்டன்ஸை பண்ணக்கூடாதுன்னு பிற கட்சிகளை வந்து ஒருங்கிணைக்கிறாரு. ஒரிசால ஜனதா கட்சி உடைப்பு ஏற்பட்ட போது நவீன் பட்நாயக்கை வச்சு பிஜு ஜனதாதளம் அப்படிங்கிற அமைப்பை கட்சியை கொண்டு வந்து அங்கே ஒரு ஸ்டெபிலிட்டி கொண்டு வராரு. காங்கிரஸ்லேருந்து முதல் ஸ்பிளிட்டை கொண்டு போய் சக்ஸஸ்ஃபுல் ஸ்பிளிட்டாக மாற்றின மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸை தேசிய NDA அலையன்ஸ்குள்ளே கொண்டு வர்றாரு. இப்படி பல விஷயங்கள், நீங்கள் தேசிய மாநாட்டு கட்சி ஃபரூக் அப்துல்லா உள்ளே கொண்டதாக இருக்கட்டும், இப்படி அகில இந்திய அளவில் பாஜக யாரெல்லாம் நேரடியாக வாதிக்க முடியாதோ, இப்போ பாஜகவோட நேச்சுரல் அலைன்னு பார்த்தா அது சிவசேனா கூட அவங்க ஐடியாலஜிக்கலாக வந்து போவாங்க, அவங்கள்ட்ட அவங்க பேசலாம், வேறு சில கட்சிகளோட அவங்க பேசலாம். ஆனால் ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ் இருக்கிற டிஎம்கே கூட எம்டிஎம்கே கூட NC national conference NC கூட, சரத்பவார் கூட எல்லாம் வந்து விவாதித்து ஒரு சுமூகமான முறை அந்த 5 ஆண்டுகள் போகிறதுக்கு வாஜ்பாய்க்கு வலதுகரமாகவும் NDAவோட கன்வீனாகவும் இருந்தவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். நீங்கள் பொக்ரான் டைமில் மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் மிகப்பெரிய வேலைகளை வந்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பண்ணியிருக்கிறாரு. சமீபத்தில் பொக்ரான் சார்ந்து ஒரு திரைப்படம் கூட ஹிந்தியில் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் ரோல் பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கும். அப்போ ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மாதிரியான ஒரு ஆள் இன்றைக்கு நரேந்திர மோடி தலைமையிலான அரசுக்கு தேவையா என்றால் நிச்சயம் தேவைப்படுவாங்க. அப்படி யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு நம்ம பட்டியலிட்டால் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் தான் ஆல் இந்தியா லெவலில் கோஆர்டினேட் பண்ணுற ரோல் கிடச்சிருக்கு. லாஸ்ட் 20-25 இயர்ஸ் எடுத்தோம்னா அகில இந்திய அளவில் கூட்டணிகளை ஒருங்கிணைத்தது ரெண்டு தரப்பில் பார்த்தா, ஒன்று மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரும் சுதந்திர போராட்ட தியாகியுமான ஹர்கிஷன் சிங் சுர்ஜித்துக்கு அந்த ரோல் இருந்தது. UPA 1 அவர் தான் வந்து அப்போது இருந்த 2 இளைஞர்கள் பிரகாஷ் காரத், யெச்சூரின்னு 2 இளைஞர்களை வைத்து ஒரு கோஆர்டினேஷன் கமிட்டி ஃபார்ம் பண்ணி சோனியா காந்தியை கன்வின்ஸ் பண்ணுறது, ஆல் இந்தியா லெவலில் லீடர்ஸ் பேசுகிற வேலையில் அவர் அந்த பக்கம் செஞ்சார். சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷுக்கும் 2 டைப் தரப்புலையுமே UPAலேயும் அந்த ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க, NDAலையும் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த முறை அது யாருக்கு ஃபார்ச்சுனேட் யாருக்கு அன்ஃபார்ச்சுனேட்னு தெரியாது. ஆனால் அப்படி கன்வீனர் ரோல் ப்ளே பண்ணுற நிதிஷும் சந்திரபாபு நாயுடும் தான் மெயின் ஸ்டேக் ஹோல்டர்ஸாகவே மாறுறாங்க. ஆட்சி இருக்கிறதா இல்லையாங்கிற முடிவெடுக்கிற இடத்துல அவங்க மாறுறாங்க. அப்போ அவர்கள் தான் ஒருவேளை நாளைக்கு பிரச்சனை பண்ணக்கூடிய இடத்துக்கு போனாலும் போகலாம். அப்போ இந்த பக்கம் பிஜேபி ஒரு பெரிய மெஜாரிட்டியோடு இருக்குது. அப்போ இந்த பிஜேபி கிட்டையும் இவர்கள்ட்டையும் பேசுவதற்கு ஒரு கோஆர்டினேட்டர் நிச்சயம் தேவைப்படுவாங்க. கன்வீனர் கூட அதை சொல்லலாம், அதாவது ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லலாம். ஒரு குறைந்தபட்ச பொது செயல் திட்டமும் தேவைப்படும் அப்படிங்கிறதா பேசப்படுது. இன்னைக்கு கூட்டத்தில் அப்படி ஒரு டிமாண்டை சந்திரபாபு நாயுடு நிச்சயம் வைப்பார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெலுங்கு மீடியா சோர்சஸ் சொல்கிறாங்க. நிதிஷும் அப்படி ஒரு விஷயத்தை செல்வதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கின்றன. அதில் சில ஆச்சரியகரமான பெயர்கள் இடம்பெறுது. ஒன்று, பாஜகவை சேர்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் வரணும், ஆனால் அவங்க வர முடியாது, ஏன்னா அவங்க ஸ்டேக் ஹோல்டர் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் JDU அல்லது வந்து தெலுங்கு தேசம் அவரிருந்து யாரும் வர முடியாதுங்கும் போது ஒரு காமன் நேம் யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஒருவேளை அது தென்னிந்தியாவை, குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்கள் இல்லாத ஒரு கட்சியைச் சேர்ந்த தலைவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. அது ஆச்சரியகரமான முடிவுகள் இன்று மாலை தெரிய வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள் நமக்கு சொல்கிறாங்க. தென்னகத்தைச் சேர்ந்த ஒரு தலைவர் கன்வீனராக நியமிக்கப்படலாம், குறைந்தபட்ச பொதுச் செயல் திட்டம் கொண்டு வரப்படலாம்ங்கிற தகவலும் இருக்கிறது. ஆனால் அது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இன்று மாலை தெரிய வரும். ஆனால் இந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டமும் கன்வீனர் ஒரு மஸ்ட் பாயிண்டாக இன்றைய விவாதத்தில் விவாதிக்கப்படும் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு டெல்லி வட்டாரம் கிடைச்சிருக்கு உறுதியான தகவலாக இருக்கிறது. சுருளிகுமார்,
அதாவது 240 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றிருக்கிறது. கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரை 293 இருந்தாலும் நிச்சயமாக அந்த கூட்டணி கட்சியுடன் கூட்டணி ஆட்சி மட்டுமே அமைக்க முடியும் என்ற ஒரு சூழலானது தற்பொழுது உருவாகியிருக்கிறது. இன்று காலை சந்திரபாபு நாயுடு செய்தியாளர்களை சந்திக்கும் போது கூட கூட்டணியை தாண்டி தேச நன்மைதான் தனக்கு முக்கியம் என்று தெரிவித்திருந்தார். இந்த கூட்டணியில வந்து ஆந்திராவை பொறுத்தவரையில் பல்வேறு விஷயங்களை அவர் இந்த கூட்டத்தில் வந்து முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லை, இந்த கூட்டத்திலேயே ஆந்திராவோட டிமாண்ட்ஸ் அவர் வைப்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படிங்கிற டிமாண்ட்ஸில் வந்து இதை வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். நான் காலையில் நேரலையில் கூட சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து நிதிஷுக்கும் சந்திரபாபுக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் இருவருக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது, அந்த ஸ்டேட்டுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் மாநிலங்களை நிர்வாக ரீதியில் பிரிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த போது பிரிக்கப்பட்ட மாநிலங்களில் ஒன்று பீகார், ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் தான் மிகப்பெரிய மைன்ஸு, கோல்ஸ் வெல்த்தை வந்து பீகாருக்கு கொடுத்துட்டு இருந்த ஒரு பகுதியை பிரித்து கொடுத்தார்கள். இங்கே தெலங்கானா வந்து ஒரு மிக நீண்ட நெடிய போராட்டம், அது ஆயுத போராட்டமாக இருந்து மக்கள் பலரும் உயிரை நீத்து மிகப்பெரிய ஸ்ட்ரகிள்லாம் செஞ்சு கிட்டத்தட்ட இரண்டாம் சுதந்திர போராட்டம் மாதிரி ஜெய் தெலுங்கானான்னு கோஷம் எங்கெல்லாம் கேட்கணுமோ அங்கெல்லாம் கேட்டு மிகப்பெரிய ரத்த பலிகளுக்கு பிறகு உருவான ஒரு மாநிலம் வந்து தெலுங்கானா. இந்த டிவைட் அப்போ மட்டும் வேணால் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கும் அதை கிளைம் பண்ணுறாங்க, ரத்தமின்றி இதன்றி நாங்கள் ஒரு மாநிலத்தை பிரித்து கொடுத்துட்டோன்ட்டு. ஆனால் அதுக்கு முன்பு நடந்த போராட்டங்கள், அது நக்சலைட் போராட்டங்களாக இருந்தாலும் சரி, தெலுங்கானா போராட்டங்களாக இருந்தாலும் சரி, ஏன் முன்னாள் தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் கேசிஆர்னுடைய பீரியட் ஸ்டார்டிங் பீரியட் ஸ்ட்ரகிள்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பிரிவுக்கு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் பிரிந்த மாநிலங்கள். இந்த ரெண்டு பிரிவுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்டேட்டுமே கேட்குற காமன் டிமாண்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் பேக்கேஜ், ஸ்பெஷல் அந்தஸ்து. ஏன்னா எங்கள் மாநிலத்தை நீங்கள் பிரிச்சிட்டீங்க, எங்கள் வருமானத்தை நீங்கள் குறைச்சிட்டீங்க, அப்புறம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுங்க. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மத்திய அரசினுடைய வரி சலுகைகள், வரி பங்கீடுகள், சிறப்பு திட்டங்கள், இது நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அப்போ அது போன்ற விஷயங்கள் இந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்துக்குள்ள சந்திரபாபு நாயுடுவும் சரி நிதிஷும் சரி வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க.
இணைப்பானது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. நாம் தொடர்ந்து பேசலாம். டெல்லி அரசியல், தேசிய அரசியலை பொறுத்தவரையில் தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக இன்று மாலை தேசிய ஜன NDA கூட்டணியானது கூட்டம் நடைபெறுகிறது. அதே போன்று மாலை 5 மணிக்கு பிறகாக இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டமும் நடைபெற இருக்கின்றது. இவ்வாறாக பரபரப்பான ஒரு சூழலானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. மீண்டும் நம்முடைய நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மன் இணைந்திருக்கிறார். இன்று காலை பார்க்கலாம், ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு நடைபெற்றது. நம்முடைய நிதிஷ்குமார், அதாவது நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவும் ஒரே விமானத்தில் பயணம் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் இருந்தபோது இருவரும் ஒன்று சேர்ந்து பயணித்திருக்கிறார்கள், பல்வேறு கூட்டங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். இதில் ஏதும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏதும் இருக்கிறதா?
இல்லை, அதாவது நிதிஷ் பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பொலிட்டீஷியன். நீங்கள் கடந்த 50 ஆண்டு கால வரலாறை நம்ம எடுத்து பார்த்தோம்னா நிதிஷோட கேம்ஸ் எப்பயுமே வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கேம்ஸாக இருக்கும். நேரடி செய்திகளை சொல்வதை விட சமிக்கைகள் மூலமாக அவர் சொல்வது என்பது ரொம்ப சாதாரண விஷயமா நிதிஷ் கடந்த காலங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. நிதிஷ் மட்டும் இல்லை, அது பீகார் பேஸ்டு பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் லல்லுவோட ஸ்பீச் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஈவன் தேஜஸ்வி யாதவனுடைய ஸ்பீச் கூட பிரதமர் நரேந்திர மோடியால் பல இடங்களில் கோட் பண்ணப்பட்டிருக்கு. அவ்வளோ தூரம் சர்க்காஸ்டிக்காக ஒரு ஸ்பீச்சை கொடுக்கக்கூடியவங்க, நடவடிக்கைகளை செய்யக்கூடியவங்க. இன்றைக்கு தேஜஸ்வியும் நிதிஷும் அடுத்தடுத்த சீட்டில் ஒரே ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண நிச்சயம் ஒத்திசைவாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு முதலமைச்சரும் எதிர்க்கட்சி தலைவரும் ஒன்றாக போகிறாங்க, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறாங்க, அடுத்தடுத்த சீட்டுங்கிறது வந்து அவ்வளோ தூரம் யதார்த்தமான ஒரு ஒத்திசைவாக கோஇன்சிடென்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏதோ ஒரு தகவலை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அல்லது இந்தியா கூட்டணிக்கு நிதிஷ் சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் தேசிய வட்டாரங்கள் நமக்கு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது உடனே கூட்டணி மாற்றம் இல்லை நிதிஷ் வந்து இங்கே வந்துருவார் அப்படிங்கிற சொல்றதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிதிஷ் கிட்ட பெரிய ஃபிகர்ஸ் ஒன்றும் கிடையாது, 12 ஃபிகர் தான். அந்த 12 நம்பர்ஸை வந்து NDA கொடுக்கறது மூலமாக ஆட்சியில் அமர முடியும், ஆட்சியில் வந்து அதிகாரத்தை கைப்பற்ற முடியும், மினிஸ்டர் பர்த் வாங்க முடியும். நிதிஷ் வந்து இந்தியா கூட்டணிக்கு போகிறாருன்னா அவருக்கு எந்த விதமான யூஸ் அங்கே இருக்க போகிறது இல்லை. இந்த 12 சீட் வச்சு அவங்க ஆட்சி அமைக்க போகிறது இல்லை. அதனால் ஒரு ப்ராக்டிக்கல் பொலிட்டீஷியனாக நிதிஷ் அப்படி ஒரு முடிவு எடுக்க போகிறது இல்லை. ஆனால் ஒரு பேச்சுவார்த்தைக்கு செல்வதற்கு முன் செய்ய வேண்டிய அந்த முஸ்தீப்புகள் அப்படின்னு சும்மா ஒரு கலோக்கியல் இலக்கிய வார்த்தைகள் இருக்கும், முன்னேற்பாடுகள், நான் யார் அப்படின்னு காட்டிக் கொள்ளக்கூடிய முன்னேற்பாடுகளில் ஒன்றாக still he's at my back, அதாவது அடுத்த பெரிய கட்சியாக பீகாரில் பார்க்கப்படுற ராஷ்டிரிய ஜனதா என்னோட தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒன்றாக இருந்த காலகட்டங்களில் பெரியப்பா சித்தப்பா உறவு முறையை தான் வந்து நிதிஷும் லாலு பிரசாத்தும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஒரே பள்ளியிலிருந்து வந்த மாணவர்கள், ஜேபியோட ஸ்கூல்லேருந்து வந்தவங்க தான் லல்லுவும் நிதிஷுமே. அதாவது அவங்க கட்சிகளை ஜனதா, ராஷ்டிரிய ஜனதாதளம் அவரும் ஐக்கிய ஜனதாதளம்னு இவரும் பிரிச்சுக்கிட்டா கூட இரண்டு பேருமே ஒரு ஸ்கூல்லேருந்து வந்த பொலிட்டீஷியன்ஸு. இந்த தலைமுறையினுடைய கடைசி தலைமுறை சோசியலிஸ்ட் லீடர்ஸ். சோசியலிச கருத்துக்களை 60களில் தொடங்கி 60கள் 70களில் தொடங்கி அதை 90கள் வரைக்கும் ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போய் 90களில் ஒரு பெரிய பொருளாதார மாற்றத்துக்கு நாடு போன பிறகும் ஓரளவுக்கு சோசியலிஸ்ட் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணி தெற்கில் வந்து திராவிட கட்சிகள் எப்படி வலுவான ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாலும் அது மாதிரி நான் வடக்கு வட கிழக்கில் பெரிய லெவலில் அதை லான்ச் பண்ண லீடர்ஸில் ஒன்றவங்க. பெரிய அளவுக்கு ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு உள்ள கிடையாது, பார்ட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ் தான் உண்டு. அதனால் தேஜஸ்வியை பின்னாடி உட்கார வச்சு அந்த புகைப்படத்தையும் அந்த ஃபோட்டோவையும் வெளியிடுறது மூலமாக சில சமிக்கைகளை நிதிஷ் கொடுத்திருக்கிறாரு. பேச்சுவார்த்தைக்கு முன்னான முஸ்தீப்புகளை அவர் செய்திருக்கிறாருன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குது. சுருளிகுமார்,
நான் இந்த கேள்வியை வைப்பதற்கு காரணம், இன்று காலை நான் முன்னதாக கூறியபடியே சந்திரபாபு நாயுடு கூட்டணிக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, தேசத்திற்கு நன்மைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். அதே போன்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சி அளித்த பிரத்யேக பேட்டியில் ஒரு தகவல் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். சந்திரபாபு நாயுடு சிறப்பு அந்தஸ்தை கோருவார், அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி கூட்டாட்சியை விரும்ப மாட்டார் உள்ளிட்ட அந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதற்கு அடுத்த கட்டமாக நான் இப்போது தற்போது நீங்கள் பேசியது போன்றே இருவரும் விமானத்தில் ஒன்று சேர்ந்த பயணம், அதற்கு அடுத்த கட்டமாக தேஜஸ்வி யாதவ் செய்தியாளரிடம் பேசும் பொழுது நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க முயற்சிப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா NDA கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அந்த கூட்டணி கட்சிகள், இரண்டு கூட்டணி கட்சிகள் நிதிஷ்குமாரோ அல்லது சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி உடன்படாவிட்டால் அந்த கூட்டணி கட்சிகள் எதுவும் இந்தியா கூட்டணிக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா?
இல்லை, அதை தான் நான் மறுபடியும் பதிவு பண்ண விரும்புகிறேன். நம்பர் அடிப்படையில் அரசியலை நாம் உற்று நோக்கும் போது ஒரு வெற்றியை, மக்கள் அளித்த வெற்றியை அரசியல் தலைவர்கள், அது முதுபெரும் அரசியல் அனுபவம் கொண்ட தலைவர்கள் அவ்வளவு எளிதில் வந்து கரைந்து போக விட மாட்டாங்க. இப்போது இந்தியா கூட்டணி கிட்ட இருக்கிறது 235 நம்பர். நீங்கள் வந்து சந்திரபாபு நாயுடுடைய 16ஐயும் ஜேடியோட 12ஐயும் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட இந்த 28 சீட் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியக்கூறு உருவாக்காது. ஏன்னா இந்த 28 பேர் போய் மீதம் இருக்கக்கூடிய இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸு, YSR Congress, Biju Janata Dal, Kerala காங்கிரஸ்னு இவங்க எல்லாரும் சேர்ந்து போய் இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணால் கூட ஆட்சி அமைப்பதற்கான அந்த 272க்கு அங்கே ஒரு ஷார்ட் ஃபால் இருக்கத்தான் போகுது. அதனால் சந்திரபாபு நாயுடு ஸ்டேட்லேயும் தனக்கு ஒரு பெரிய மெஜாரிட்டி கிடைச்சிருக்கும் போது சென்டரில் ஸ்டேக் எடுக்க தான் ட்ரை பண்ணுவாரே ஒழிய அதை மாற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. சந்திரபாபு நாயுடு பிரஸ் மீட் அதை கிளியர் கட்டாக சொல்லிருச்சு. வேறஸ் நீங்கள் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷுக்கும் நிறைய ஒற்றுமைகள் பார்த்தாலும் சில வேறுபாடுகளை பார்க்கணும். நிதிஷ் கடைசி வரை தன்னுடைய யுக்தி என்ன, தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி அடுத்த கட்டமாக என்னன்னு இதுவரை வெளியே சொன்னதே கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நடக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில கூட்டத்தில் கன்வீனராக பங்கேற்க போறாருன்னு அறிவிப்பு இருந்த காலகட்டத்தில் தான் திடீர்னு கூட்டணி விட்டு வெளியேறாரு. ஒரே நாளில் முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்கிறாரு. அடுத்த நாளே ஃப்ளோர் டெஸ்ட்டுக்கு போறாரு. அதுக்கு அடுத்த நாளே மீண்டும் முதலமைச்சராக பாஜக கூட்டணிக்கு போறாரு. போன வாரம் வரை ஒரு கூட்டணி, அடுத்த வாரம் ஒரு கூட்டணி, அடுத்த வார கூட்டணிக்காக அடித்த போஸ்டர்கள் கூட அப்படியே இருக்கிற காலகட்டத்தில் கூட்டணி விட்டு மாறின நபர். அப்போ நிதிஷோடைய மூவ் என்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ், ரொம்ப நுணுக்கமான தகவல்களை அதிர்த்தரப்புக்கு சொல்லக்கூடிய ஒரு மூவில் இருக்காங்க. அப்படி ஒரு மூவாகத்தான் அதை பார்க்கணும். வேற சந்திரபாபு நாயுடு எப்பயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் பொலிட்டீஷியன், தன்னோட நிலைப்பாட்டை நேரடியாக சொல்லக்கூடியவர், நேரடியாக அதை நடத்தக்கூடியவர். அதனால அவர் நேரடியாக நான் கூட்டணி NDA தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி போயிட்டார். பிசி, அதாவது சிதம்பரம் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் எடுத்து இங்கே கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா நம்ம தான் அதை தொடக்கத்தில் சொல்லிட்டு இருக்கோம், கட்டாயம் கேட்பார்கள். சந்திரபாபு நாயுடு மட்டும் இல்லை, நிதிஷும் பீகாருக்கான ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்பாங்க. ஏன்னா சந்திரபாபு நாயுடு தனக்கு வாக்களித்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும்னா ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும். அப்போ தான் சந்திரபாபு நாயுடுவால் ஃபுல் ஃபிளெஜ் அந்த 5 ஆண்டு கவர்மெண்ட்டை நடத்த முடியும். YSR காங்கிரஸோட அவர் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஆள் அப்படின்னு காட்ட முடியும். ஏன்னா பாலிடிக்ஸில் YSR காங்கிரஸினுடைய நிறுவனர் சந்திரசேகர், YSR காங்கிரஸினுடைய நிறுவனர் ராஜசேகர் ரெட்டியும் சந்திரபாபு நாயுடு ஒரே காலகட்டங்களில் அரசியல் பண்ணவங்க. ஆனால் அவருடைய மகன் கிட்ட ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட சந்திரபாபு நாயுடு தோக்குறாரு, 2 முறை தோக்குறாரு, அவரால் கைது செய்யப்படுறாரு, பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாரு. அப்படி ஒரு சூழல்ல மீள் வருகை கிடைச்சிருக்கு சந்திரபாபு நாயுடு. தனக்கு கிடைச்சிருக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் ஆந்திராவுக்கான வாய்ப்பாக மாற்றி தனது அரசியல் எதிர்காலம் அடுத்த 10-15 ஆண்டுகளுக்கான அரசியல் எதிர்காலத்துக்கு பயன்படுத்த முனைவார ஒழிய இந்த கூட்டணி வாய்ப்பை விடமாட்டார். அதே சமயம் தனக்கான விஷயங்களை கேட்டு பெறுவதிலும் ரொம்ப கவனமாக சந்திரபாபு நாயுடு இருப்பார். அதனால கூட்டணி மாறுபாடுகள் ஏற்படுவதற்கு இப்போதைக்கு வாய்ப்பில்லை, இல்லை நெகோசியேஷன்ல வந்து வரமாட்டாங்க வைக்கிறவங்க வாய்ப்பில்லை. பிசி சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா மோடி கூட்டாட்சி விரும்ப மாட்டார் அப்படிங்கிறது கடந்த கால அனுபவங்கள்லேருந்து வருது. ஏன்னா லாஸ்ட் 10 இயர்ஸாக தம்மிங் மெஜாரிட்டி, ஒரு சிங்கிள் மெஜாரிட்டியில் ரூல் பண்ண பிரதமர் அவர். நீங்கள் மோடியோட ட்ராக் எடுத்து பார்த்தீங்கன்னா 2014 ஒரு குஜராத் மாடலில் ஒரு முதலமைச்சராக இருந்து நேரடியாக முதல் முறை எம்பி தேர்தலில் போட்டியிட்டு முதல் முறை பிரதமர் ஆகிறார்.
முதல் முறையே ஒரு பெரிய மெஜாரிட்டியில் பிரதமர் ஆகிறாரு. மோடிங்கிற பிராண்ட் பெருமளவு பேசப்படுது, பல இடங்கள்ல பார்க்குறாரு, ஒரு உலகத் தலைவர் பிராண்டுக்கு தன்னை மாத்திக்கிறாரு. அடுத்து 2019 ரொம்ப எளிதாக அந்த வெற்றி அவருக்கு அமையுது. இதுதான் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அரசியல் வரலாற்றில் சந்தித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வீழ்ச்சி. அப்ப ஆனா சிதம்பரத்தை அவர்களுடைய கருத்து என்பது அவருடைய கடந்த கால செயல்பாடுகளிலிருந்து ஒரு கூட்டாட்சி விரும்ப மாட்டாரு, கூட்டணி கட்சிகள். நீங்க என்ன சொல்ல போனா இந்த கன்வீனர் விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஏன் பேசுறோம்னா, கடந்த கால சந்திரபாபு நாயுடு வச்ச பெரிய குற்றச்சாட்டே பிஜேபி மேல என்னன்னா, அவர்கள் தங்களோடு வந்த பல கூட்டணி கட்சிகளை உடைத்து விட்டார்கள், கட்சிகளை கலைத்து விட்டார்கள், வலுக்கட்டாயமாக பாஜகவோடு கரைத்து விட்டார்கள்ங்கிற குற்றச்சாட்டை அகில இந்தியாவில் முதல்ல வச்ச சந்திரபாபு நாயுடு தான். ஸோ அவருடைய கடந்த கால செயல்பாடுல இருந்தா பிசியோட விமர்சனத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் அப்படி இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார். ஆனால் சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தவரை இன்றைக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே தனக்கான லாபமாக, தன் மாநிலத்துக்கான லாபமாக, மாநில மக்கள் மாநில அரசுக்கு தந்திருக்க மேண்டேட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் ட்ரை பண்ணுவாரே ஒழிய இப்படி ஒரு முடிவு எடுப்பதற்கான சாத்தியக்கூறு நிச்சயமாக கிடையாது. டெல்லி வட்டாரங்கள் அதுக்கான எந்த முனைப்பும் இல்லை. இப்போ நான் வந்து பிரதமர் வீட்டு வாசலில் தான் நின்றுட்டு இருக்கேன். இங்கே தான் மதியம் 3:30 மணி வழக்கில் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டம் நடைபெருக்கு. சற்று முன்பு அமைச்சரவை கூட்டம் இங்கே தான் நடைபெற்று முடிந்து அமைச்சரவை கலைப்பு உள்ளிட்ட விஷயங்கள் வந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய வட்டாரங்கள்ல அது அந்த மாதிரியான எந்த விதமான தகவல்களும் இல்லை. சந்திரபாபு நாயுடுவை பொறுத்தவரை நேரடியாக சொல்வவர், நிதிஷ்குமார் மறைமுகமாக சொல்லக்கூடியவர். ஆனால் இருவருக்குமே இன்றைக்கு பாஜக தேவை, பாஜகவிற்கும் இவர்கள் இருவரும் தேவைங்கனால பெரிய மாற்றங்கள் இல்லாமல் இந்த ஆட்சி அமையுங்கிறதா நம்மளுடைய ப்ரிடிக்ஷனாக இருக்குது. சொல்லிக்குமார்,
வருகின்ற சனிக்கிழமை அன்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குடியரசுத் தலைவர் எப்போது இவர்களுக்கு அழைப்பு விடுக்க இருக்கிறார்கள்? அப்படி பதவி பிரமாணம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் ஏதும் நடந்து வருகிறதா? அது குறித்த தகவல்கள் ஏதும் இருந்தால் பதிவு செய்யலாம்.
வழக்கமாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் பொதுமக்கள் வருகைக்கு அனுமதி அளிக்கப்படும். ஆனால் 7ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் அந்த அனுமதிகள் மறுக்கப்பட்டிருக்கின்றன. அதனால வந்து தேசிய ஊடகங்களில் வந்து தொடர்ச்சியாக இந்த 7லேருந்து 9க்குள்ள பிரதமர் மோடி பதவியேற்பார் அப்படிங்கிற தகவல்கள் சென்று வருகின்றன. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய டெவலப்மெண்ட்ஸை காலையில் இங்கே இருக்கக்கூடிய சில இம்பார்ட்டன்ட் சோர்சஸ் கிட்ட நம்ம பேசும்போது அவங்க சொல்றது என்னன்னா, இன்று மாலைக்குள் செட்டில் ஆகும். ஏன்னா இதை விஷயத்தை முடிச்சு சந்திரபாபு நாயுடு போய் அங்கே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால இன்று இரவுக்குள் அதிகபட்சம் நள்ளிரவுக்குள்ள இந்த விஷயங்களை செட்டில் பண்ணிட்டு, அலையன்ஸ் சார்ந்த விஷயங்களை செட்டில் பண்ணிட்டு நாளை உரிமை கோருவார். ஏன்னா உரிமை கோரக்கூடிய தேதி முடிவானதுனால தான் இன்னைக்கு அமைச்சரவை கலைப்பு இவ்வளோ வேகமாக நடந்திருக்கு. இப்போ நேற்றைக்கு அஜெண்டால தான் அமைச்சரவை மீட்டிங் இருந்துச்சு. ஆனால் நேற்று அஜெண்டா வரைக்கும் அமைச்சரவை கலைப்பு அப்படிங்கிற அஜெண்டா இல்லை. இன்னைக்கு இவ்வளோ வேக வேகமாக அமைச்சரவை நேற்று ரிசல்ட் வந்திருக்கு, இன்றைக்கு அமைச்சரவை கலைக்கிறார்கள் என்றால் அடுத்த கட்ட ஆட்சி அமைப்பதற்கு, அதாவது every even minute is long day in politics அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிட தாமதம் கூட அரசியலை பொறுத்தவரை ஒரு நாள் தாமதமாக கருத்தில் கொள்ளப்படும், விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற நிலையில 4 மணிக்கே கூட்டம், இப்பவே அமைச்சரவை கலைப்பு, பிரதமர் மோடியோட இல்லம் வந்து மிக பரபரப்பாக காணப்படுகிறது. பல்வேறு தகவல்களை அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது இன்றைய தினம் இன்றைய நள்ளிரவுக்குள் கூட்டணி தொடர்பான விஷயங்கள்லாம் முடிவு செய்யப்பட்டு பிரதமர் மோடியிடம் ஆதரவு கடிதங்கள் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதாதளம், பவன் கல்யாண், சின்ன சின்ன மற்ற கட்சிகள் எல்லாம் கொடுத்து நாளை நண்பகலுக்குள் அல்லது நாளை மாலை அதிகபட்சம் குடியரசுத் தலைவரை சந்தித்து உரிமை கோருவார்.
குடியரசுத் தலைவரும் 8 அல்லது 9ஆம் தேதிக்குள் பிரதமராக பதவியேற்க மோடி அழைப்பு கொடுப்பார். 10 அல்லது 12ஆம் தேதிக்குள்ளாக ஒரு ஃப்ளோர் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாமே ஒரு டென்டேட்டிவ் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. இன்று நள்ளிரவுக்குள் ஒரு இறுதியான ஒரு கிளியர் கட் இன்ஃபர்மேஷன், NDA எப்போ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போகுது, எப்போ ஃப்ளோர் டெஸ்ட் போக போகிறாங்க, எப்போ ஆட்சி அமைக்க உரிமை கோரலாங்க விவரம் தெரிஞ்சுவிடும். சுரலேகுமார்.
நிச்சயமாக NDA கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் யார், டெல்லி தேசிய அரசியலுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் குறித்த பல்வேறு தகவல்களை தெரிவித்தமைக்கு நன்றி. தொடர்ச்சியாக இந்த தேசிய அரசியலை பொறுத்தவரையில் இன்று காலை முதல் அடுத்தடுத்த திருப்பங்களை பார்த்து வருகிறோம். இன்று மாலை NDA கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்ட தகவல்கள் குறித்து நாம் தொடர்ந்து நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சியில் நேரலையாக காணலாம். மீண்டும் ஒருமுறை சந்திப்போம். மோகன், இனி உங்களிடம்.